வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதோட ஸ்கோப் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக அதே நேரத்தில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆக்ட் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு ஃபேக்ட்ரியில் இரநூறுக்கு மேலே வந்து நபர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அதில் ஒரு இருபது பேரை வந்து அந்த மேனேஜ்மெண்ட் வந்து வேலையை விட்டு நிப்பாட்டிடுறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த இருபது பேருமே ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. மற்ற தொழிலாளர்கள் எல்லாரும் இவங்களோட நடவடிக்கையை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இடையில வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இவங்க வேலை பார்க்குறத மற்ற தொழிலாளர்கள் நிப்பாட்டும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மொத்த ஃபேக்ட்ரியவுமே மூடிடுறாங்க. இதனால் எல்லா நபர்களுக்குமே வேலை இழப்பு அப்படிங்கிறது ஒன்று ஏற்படுது. இப்போது இங்கே ஒரு பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. இப்போது இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த தொழிலாளர்கள் வந்து அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும் பொழுது இந்த பிரச்சனையை யார் வந்து நமக்கு தீர்த்து வைப்பா? தொழிலாளர்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாமா, இல்லை அந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் எப்போ வேணாலும் தொழிலாளர்களை வேலையை விட்டு நீக்கலாமா, இப்படிங்கிற இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஒரு விடை சொல்கிறத மாதிரி இருக்கிறது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த தொழிலாளர்களுக்கும் சரி அந்த முதலாளிகளுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு ஆக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆக்டோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலாளர்களோட நலனை வந்து பாதுகாக்கிறது. அதுபோல் நம்ம முன்னாடியே பார்த்த எக்ஸாம்பிளில் பார்த்த மாதிரி ஸ்ட்ரைக் இருக்கட்டும், அல்லது அந்த நிர்வாகம் வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுறதா இருக்கட்டும், இல்லை நிரந்தரமாகவே அந்த தொழிற்சாலையை மூடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து கட்டுப்படுத்துறது. அதுபோல் ஒரு தொழிற்சாலையில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் அதற்கு ஒரு சட்டப்படியான ஒரு தீர்வை வழங்குறதுக்கும் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தகராறுகளை வந்து முற்றிலும் தடுக்கிறது தான் இதோட நோக்கமாக இருக்குது. உதாரணமாக ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து தொழிலாளர்கள் வந்து போனஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் உடனே எங்களுக்கு நீங்கள் போனஸ் தரலன்னா நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போகாமல் அவங்களுக்குள்ளே ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி நிர்வாகத்துக்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக ஒரு சுமூகமான தீர்வுக்கு வர்றதுக்கு வழிவகை பண்ணுறது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தொழிற்சாலையில் முதலாளிகளுக்கும் தொழிலாளருக்கும் இடையில பிரச்சனைகள் அப்படின்னு ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனைகளை முழுவதுமாக ஆராய்ச்சி பண்ணி எந்த மாதிரியான அதற்கு தீர்வுகள் வழங்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு தேவையான ஒரு கன்சிலேஷன் ஆஃபீஸராக இருக்கட்டும், ஒரு லேபர் கோர்ட்டை அமைக்கிறதா இருக்கட்டும், அதுபோல் ஒரு தீர்ப்பாயத்தை தொழிலாளர் பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்ப்பாயத்தை அமைக்கிறதுக்கும் வழிவகை பண்ணுறதா அதோட நோக்கம் வந்து இந்த அளவுக்கு வைடரா. உதாரணமாக ஒரு தொழிலாளியை வேலையை விட்டு நிப்பாட்டிடுறாங்க அந்த ஃபேக்ட்ரியில் அப்படின்னா அவர் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வழிவகை பண்ணுறது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட நோக்கமாக இருக்குது. அவர் அந்த இண்டஸ்ட்ரிக்கு எதிராக குரல் கொடுத்து ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணாமல் நேராக லேபர் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி அவர் நியாயமாக அதற்கான தீர்வை வந்து பெறலாம். அடுத்த ஒரு முக்கியமான நோக்கம் என்ன இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, இந்த தொழிற்சாலைகளில் ஒரு அமைதியை கிரியேட் பண்ணுறதான் அதோட நோக்கமாக இருக்குது. அடிக்கடி தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறதும் சரி, முதலாளிகள் தொழிற்சாலைகளை மூ மூடுற சூழ்நிலையும் வரும் பொழுதும் அதிகமாக பாதிக்கப்படுறது சாமானிய மக்களாக தான் இருக்குது. இப்போ ஒரு ஃபேக்ட்ரியில் அடிக்கடி நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி வந்து மூடிட்டே இருந்தால் அங்கே ஒரு ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதே இல்லாமல் அது ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே பாதிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எனவே ஒரு முதலாளிக்கும் சரி தொழிலாளிக்கும் சரி இடையில ஒரு சுமூகமான ஒரு சமரச நிலையை ஏற்படுத்துறதன் வாயிலாக அமைதியை வந்து நிலைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட். அடுத்ததா ஒரு முக்கியமான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை வழங்குறதும் இதோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. அதாவது பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதலாளிகளை விட தொழிலாளிகள் வந்து பலவீனமாக பலவீனமானவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான சட்டம் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் இந்த முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை சுரண்டுறதுல இருந்தும் சரி, நியாயமற்ற வகையில் பணி நீக்கம் பண்ணுறதுல இருந்தும் சரி, அதுபோல் ஆட்கள் குறைக்கிற ஒரு தொழிற்சாலையில் நூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா திடீர்னு ஐம்பது பேர் அதை குறைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு தொழிலாளர்கள் சுரண்டல்லேருந்து பாதுகாக்கிறதும் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட முக்கியமான அப்ஜெக்டிவாக இருக்குது. உதாரணமாக ஒரு நபர் வந்து அஞ்சு வருஷமாக ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் திடீர்னு அவருக்கு எந்த ஒரு நஷ்ட ஈடும் வழங்காமல் அவரை வேலையை விட்டு நிப்பாட்டும் பொழுது அவர் பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுவார். அவர் நேராக லேபர் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி இந்த தகவலை குறிப்பிடும் பொழுது அந்த நீதிமன்றம் வந்து நபருக்கு ஃபேவராக தீர்ப்புகளை வழங்குறதுக்கும் வழிவகை பண்ணுறதா இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. இந்த ஆக்டோட அடுத்த முக்கியமான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு வேலை நிறுத்தமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி வந்து மூடப்படுறதா இருந்தாலும் சரி, அதை ப்ராப்பராக ஒரு சில சூழ்நிலைகளை பேஸ் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு ரெகுலேட் பண்ணுறதும் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட முக்கியமான அப்ஜெக்டிவாக இருக்குது. உதாரணமாக குடிநீர் மற்றும் மின்சாரம், போக்குவரத்து போன்ற துறைகளில் அவங்க வந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா அதனால் பொதுமக்களோட நலன் பாதிக்கப்படுது. இந்த ஆக்டு அதெல்லாம் ரெகுலேட் பண்ணி எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சேவைகளில் செயல்படுற ஒரு தொழிலாளர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா அது இல்லீகல் அப்படின்னு குறிப்பிடுது. இதனால் பொதுமக்களோட நலன் வந்து இங்கே பாதுகாக்கப்படுது. அடுத்ததாக ஒரு கலெக்டிவ் பார்கெனிங்கை வந்து ப்ரொமோட் பண்ணுற விதமாக இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணமாக ஒரு தொழிலாளிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா தனித்தனியாக போய் பேசாமல் ஒரு யூனியனாக செயல்படும் பொழுது அது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துறதுக்கு வழிவகை பண்ணுறதுக்கு இந்த சட்டம் அப்படிங்கிறது ஹெல்ப் பண்ணுற மாதிரியா இருக்குது. அடுத்ததா இதோட முக்கியமான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிற்சாலையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதை தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தேவையான நியாயமான நடத்தையும் சரி அதற்கு தேவையான வழிமுறைகளையும் வகுக்கிறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் வந்து வழிவகை பண்ணுறதா. அடுத்ததா இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோட ஸ்கோப், அதோட எல்லைகள் வந்து எது வரைக்கும் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் மூலமாக எந்தெந்த விஷயம் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து வகையான தொழிற்சாலைகளுக்கும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் வந்து பொருந்தும். அது அது மட்டும் இல்லாமல் இது பொதுத்துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அதுபோல் இந்தியா முழுவதற்குமே இந்த ஒரு ஆக்ட் அப்படிங்கிறது எல்லா வகையான தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக வந்து அமையும். அதனால் இதோட ஸ்கோப் அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் பரந்த பயன்பாட்டை உடையதாக இருக்குது.
உதாரணமாக இது யாருடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கும் அப்படின்னா, ஒரு முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்க தீர்ப்பதற்கு இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் தான் வந்து நமக்கு உதவுது. அதுபோல் ஒரு தொழிலாளிக்கும் மற்றொரு தொழிலாளிக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அங்கேயுமே வந்து பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் தான் வந்து நமக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முதலாளிக்கும் சரி இன்னொரு முதலாளிக்கும் சரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதை தீ அதை தீர்த்து வைக்கிறதுக்கும் இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் வந்து நமக்கு உதவி செய்யுது. அதனால இதோட ஸ்கோப் அப்படின்னு பார்த்தோம்னா மிக பரந்த பயன்பாட்டை உடையதா இருக்கு. அடுத்ததா இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இதோட பிரச்சனைகள் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இது கையாளுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா வகையான பிரச்சனைகளையுமே இது தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வழிவகையா வந்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உதாரணமா சம்பளமா இருந்தாலும் சரி, வேலை நேரம் குறித்த விஷயங்களா இருந்தாலும், ஒரு விடுமுறை குறித்த விஷயங்களா இருக்கும் பொழுதும், ஒரு ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் ஏற்படுது அதை பொறுத்தும், அடுத்ததா ஒரு தொழிலாளியை பணி நீக்கம் பண்ற அந்த பிரச்சனைகள் குறித்தும், அடுத்ததா அந்த தொழிலாளருக்கு வழங்கப்படுற போனஸ், இது தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே இது வந்து ஒரு தீர்வளிக்கிற ஒரு வகையா இருக்கு. இதுதான் வந்து இதோட முக்கியமான அடுத்த ஸ்கோப்பா இருக்கு. அடுத்ததா இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டின் கீழே லேபர் கோர்ட்லேயோ அல்லது ஒரு ட்ரிபுனல்லையோ நம்ம வந்து ஒரு தீர்ப்பு வா வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த தீர்ப்பானது அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கு. அதாவது இப்போ ஒரு தொழிலாளியை வந்து மீண்டும் நீங்க வந்து வேலையில சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி லேபர் கோர்ட் வந்து முதலாளிக்கு வந்து ஒரு உத்தரவிடுறாங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக அந்த முதலாளி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதனால இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டின் கீழே இதோட பைண்டிங் நேச்சர் அப்படிங்கிறது அனைவரும் பின்பற்றக்கூடிய ஒன்றா இருக்கு. அடுத்ததா இதோட முக்கியமான ஸ்கோப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல நேரடியாக வந்து அரசாங்கம் தலையிட்டு ஒரு சட்டவிரோதமான ஸ்ட்ரைக் நடக்குது அப்படின்னா அதை நிறுத்துறதுக்கும், முக்கியமான தீர்ப்புகளை வழிவகை ஒரு வரைமுறைகளை ஏற்படுத்துறதுக்கும் இதோட ஸ்கோப் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு சட்டம் மட்டும் இல்லாம தொழிலாளர்களுக்கும் சரி ஒரு நிர்வாகத்திற்கும் சரி அவங்களுக்கு இடையில ஒரு அமைதியை ஏற்படுத்துறதுக்கு ஒரு பாதுகாவலனா இருக்கிறது என்ன அப்படின்னா அது இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது தொழிலாளர்களை பாதுகாக்குது, அதே நேரத்தில் முதலாளிகள் வந்து தொழிலாளிகளை சுரண்டாம கட்டுப்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு இடையில இருக்கிற குழப்பங்களுக்கு ஒரு சொல்யூஷனை வழங்குறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தேவை.
அதுபோல் ஒரு தொழிற்சாலை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இயங்குறதுக்கும் இந்த ஆக்ட் தான் வந்து ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சட்டம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்தியாவில் டெய்லியும் தொழிற்சாலைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து ஆங்காங்கே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a great day.